வன்முறை தான் நமக்கு பாதுகாப்பு. இப்போ வன்முறையை வந்து நமக்கு பாதுகாப்புக்காக பயன்படுத்தணும். நாம் என்ன பண்ணுறோம்? பாதுகாப்பிற்காக பயன்படுத்த வேண்டிய வன்முறையை வச்சு மனுஷங்களே நாம் வந்து அழிப்பதற்காக அந்த வன்முறையை பயன்படுத்துகிறோம். வன்முறை என்பது நமக்கு எப்போவுமே தேவை. அந்த வன்முறையை நம்ம எதற்காக பயன்படுத்தணும்னா பாதுகாப்பிற்காக. முதல்ல பாதுகாப்புனா என்ன அப்படின்னா, நமக்கு யாரிடமிருந்து பாதுகாப்பு? வன்முறை தான் பாதுகாப்புனா அந்த வன்முறையை வச்சு நம்ம யார்கிட்ட இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் மனிதர்களிடமிருந்து அல்ல, பிற விலங்குகள், பிற உயிரினங்கள், சிங்கம், புலி, கரடி, இது போன்ற பிறரிடமிருந்து தான், பிற உயிரினங்களிடமிருந்து தான் நமக்கான பாதுகாப்பு. அது அந்த வன்முறை மூலமாக தான் சாத்தியம். நீங்கள் வன்முறையை கையில் எடுத்தால் தான் சிங்கம், புலி, கரடிகளிடமிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். ஆனால் நாம் என்ன பண்ணோம்? அந்த வன்முறையை வச்சுக்கிட்டு பிற உயிரினங்களிடமிருந்தும் நம்ம பாதுகாத்துக்கிட்டோம், மனிதர்களுக்கு எதிராகவும் அதை நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் வன்முறை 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 கூடாது கூடாதுன்னு சொல்கிறோம். வன்முறை நமக்கு தேவை. அந்த வன்முறை தான் நாம் இன்றைக்கி பாதுகாப்பாக வாழ்கிறதுக்கு இந்த வன்முறை தான் காரணம். இன்றைக்கி சிங்கம், புலி, கரடியிலேருந்து நாம் தப்பிச்சு சுதந்திரமாக அந்த பூமியில் சுற்றிக்கிட்டு இருக்கோம். நமக்கு பயமே இல்லை. ஒரு காடுகளில் வாழ்கிற ஆடு, மாடு, எருமை, காட்டெருமை, வரி குதிரை இதெல்லாம் பயந்துக்கிட்டே இருக்கும். எப்போ வேணாலும் சிங்கம், புலி, கரடி வரும். ஆனால் நாம் இன்றைக்கி இந்த உலகம் முழுக்க சுதந்திரமாக சுற்றுறோன்னா காரணம் அதற்கு நம்மிடம் உள்ள வன்முறை தான் காரணம். நம்மக்கிட்ட வந்து துப்பாக்கி இருக்குது, கத்தி இருக்குது, ஈட்டி இருக்குது. ஒரு சிறுத்தை வந்து ஒரு மனித வாழிடத்தில் புகுந்து விட்டால், சிங்கம் புகுந்து விட்டால் நம்மக்கிட்ட துப்பாக்கி இருக்குது. இப்படி பலவித இதெல்லாம் வந்து இந்த வன்முறையை பயன்படுத்தி தான். வன்முறை மீது இருக்கிற நமக்கு இருக்கிற அந்த இப்போ ஏற்கனவே நிறைய உயிரினங்கள் இங்கே இருந்திருக்கும். மனிதர்கள் வந்து அழிச்சிட்டாங்க. இந்த உலகம் ஃபுல்லாக ஏகப்பட்ட உயிரினங்கள் இருந்திருக்கும். அதாவது சிங்கம், புலி, கரடின்னு சொல்லி ஏகப்பட்ட உயிரினங்கள் இருந்திருக்கும். அதை எல்லாமே அழிச்சிட்டாங்க. எதை வச்சு அழிச்சாங்க அப்படின்னா உலோகங்கள் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான். எப்போ உலோகத்தை கண்டுபிடிச்சாங்க? 5000 வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சாங்க. அப்போ தான் நமக்கு எதிராக இருந்த சிங்கம், புலி, கரடிகளெல்லாம் நம்ம வந்து வேட்டையாடணும். நீ உங்கள் கையில் கத்தி, அருவா எதுவுமே இல்லைன்னா, உங்கள்கிட்ட கல், வெறும் கம்பு தான் இருக்குது அப்படின்னா அதை வச்செல்லாம் சிங்கத்தெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு சிங்கத்தையோ யானையோ நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ எப்போ உலோகத்தை கண்டுபிடிச்சானோ அப்போ தான் மனிதர்களிடம் உள்ள வன்முறை வந்து இயந்திரமயமாக்கப்பட்டது, உலோகமயமாக்கப்பட்டது. வன்முறை அதுக்கு முன்னாடியே இருந்தது. உலோகம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே மனிதர்களிடம் வன்முறை இருந்தது. ஆனால் அந்த வன்முறை எப்படிப்பட்டதாக இருந்தது? வெறும் கல், கம்பு இதை சார்ந்ததாகத்தான் இருந்தது. அப்புறம் மனிதர்கள் ஒன்று கூடினாங்க. இதுதான் ஒன்று கூடி சிங்கம் புலிகளை எதிர்த்து போராடினாங்க. வன்முறை கல் எடுத்து எறிகிறது, அடிக்கிறது. ஆனால் அதெல்லாம் நமக்கு பாதுகாப்புக்கு உதவாது. வெறும் கல் கம்பை வச்சுக்கிட்டு ஒரு சிங்கத்தெல்லாம் விரட்ட முடியாது. மனிதர்கள் 1000 பேர் ஒன்று கூடினாலும் ஒரு 2 சிங்கத்தை எதிர்த்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது 1000 பேர் ஓட தான் செய்வாங்க. எப்போ உலோகம் கண்டுபிடிச்சாங்களோ அப்போ தான் மனித வன்முறை என்பது நவீனப்படுத்தப்பட்டது, மேம்படுத்தப்பட்டது. அப்போ தான் கத்தி, கத்தி, அருவா, ஈட்டியெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு தான் இந்த சிங்கம் புலியெல்லாம் பயந்துச்சு. சிங்கம் புலிகளை வேட்டையாடுவதற்கு, விரட்டி விரட்டி வேட்டையாடுவதற்கு இந்த உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு தான். உலோகம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி கற்காலங்களில் சிங்கம் புலிகளெல்லாம் வேட்டையாடுறது நமக்கு ரொம்ப கஷ்டம். வேட்டையாடுற அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது, ஓடி ஒளியலாம், அவ்வளோதான். அப்படி தான் இருந்தப்போ இந்த உலோகம் கண்டுபிடிச்ச உடனே மனிதர்களிடம் உள்ள வன்முறை என்கிற அந்த பாதுகாப்பு மேம்படுத்தப்பட்டது.
நவீனப்படுத்தப்பட்டது, உறுதி செய்யப்பட்டது. நமக்கு அச்சுறுத்தலாக இருந்த சிங்கம் புலிகளை தேடி போய் வேட்டையாடுகிற வழக்கம் எப்போ உலகம் கண்டுபிடிச்ச பிறகு தான் வந்தது. இல்லை வெறும் கற்காலங்களில் நம்மை தேடி வருகிற சிங்கம் புலிகளிடமிருந்து நாம் நம்மை பாதுகாப்பதே நமக்கு பெரிய விஷயமா இருந்தது. எப்போ உலகம் கண்டுபிடிச்சாங்களோ அப்போ மனிதர்கள் வந்து சிங்கம் புலிகளை தேடி போய் வேட்டையாடினாங்க. அவைகளை இல்லாமல் ஆயிடுத்து. இன்றைக்கி நம்ம சுதந்திரமாக சுற்றி தெரிகிறதுக்கு என்ன காரணம்? இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட ஏற்பட்ட அந்த மாற்றம் தான் காரணம். நமது முன்னோர்களின் உழைப்பு தான் காரணம். அப்போ வன்முறை என்பது இந்த அடிக்கிறது, கொல்றது, அழிப்பது, இதுதான் வன்முறை. அப்படின்னா அதுதான் நமக்கு பாதுகாப்பு. இன்றைக்கி நம்ம பாதுகாப்பாக வாழ்கிறதுக்கு அந்த வன்முறை தான் காரணம். அதே நேரத்தில் அந்த வன்முறையை நம்ம எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்றால் பிற உயிரினங்களுக்காக தான் பயன்படுத்தணும், மனிதர்களுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது. இதுதான் அளவுக்கு அதிகமாகி போன வன்முறை. நமது பாதுகாப்புக்காக தான் வன்முறை. அந்த வன்முறை என்பது அளவுக்கு அதிகமாகிடுச்சு, ஒரு எல்லை வரையறை இல்லாமல் போச்சு. நமக்கே நமக்கு எதிராக திரும்பி விட்டது அந்த வன்முறை என்பது. அதனால் வந்து அதற்கு என்ன காரணம் அப்படின்னா அதற்கு இந்த உணவு தான் காரணம். நம்ம அளவுக்கு அதிகமாக வலிமை தருகிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இந்த உணவுகளை சாப்பிட்டால் நம்ம அந்த வன்முறை உணர்ச்சி அளவு கடந்து போயிடும், அளவுக்கு அதிகமாக போய்விடும். பாதுகாப்பிற்காக நாம் பயன்படுத்த வேண்டிய அந்த வன்முறை உணர்ச்சி அளவுக்கு அதிகமாக போய்விடும். அளவுக்கு அதிகமாக போகும்போது அது மனிதர்களுக்கு எதிராகவே திரும்பிவிடும். அப்போ வன்முறை உணர்ச்சிங்கிறது என்னதுன்னு அப்படின்னா அது வன்முறை உணர்ச்சி ஒரு மிருக உணர்ச்சின்னு கூட சொல்லலாம். அதனால் வந்து நம்மிடம் உள்ள அந்த வன்முறை உணர்ச்சி நமக்கு பாதுகாப்பாக மாறணும். அதே நேரத்தில் பிற உயிரினங்களுக்கு எதிராக மட்டும் நம்ம அதை பயன்படுத்தணும் அப்படின்னா அப்போ நாம் என்ன உணவு சாப்பிடணும்? நம்ம உணவு தான் நமது உணர்வுகளை தோற்றுவிக்கிறது. நம்ம காய்கறிகள், கீரைகள், பழங்கள் இதெல்லாம் பச்சையாக சாப்பிட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு மென்மையான உணர்ச்சி தான் இருக்கும். நம்ம ஒரு தாவர உண்ணி போல் தான் இருப்போம். அது வந்து பாதுகாப்புக்கு பொருந்தாது. நமது பாதுகாப்புக்கு அது மட்டும் போதாது. நாம் மென்மையானவர்களாக இருந்தால் அல்லது நோய் இல்லாமல் இருந்தால் அது மட்டுமே நமக்கு போதாது. பச்சை உணவுகளை சாப்பிட்டால் முழுக்க முழுக்க சாப்பிட்டோன்னா பிற உயிரினங்களைப் போல் ஆடு மாடுகளைப் போல் பச்சை உணவுகளை முழுக்க முழுக்க சாப்பிட்டோன்னா நமக்கு வந்து எந்தவித நோயும் வராது, ஆரோக்கியமாக இருப்போம், மென்மையானவர்களாக இருப்போம். ஆனால் நமக்கு பாதுகாப்பு இருக்காது. பிற உயிரினங்கள் நம்மை வேட்டையாடும்போது ஓடி ஒளிய தான் முடியும். அப்போ நமக்கு வன்முறை என்பது நமக்கு தேவை. அந்த வன்முறை உணர்வை எப்படி பெறுவதுன்னா சமைத்து சாப்பிடுவதால் தான் வன்முறை உணர்வு நமக்கு ஏற்படுது. காய்கறிகளை சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வன்முறை உணர்வு ஏற்படும். சமைச்சு சாப்பிட்டாலும் அதன் நம்முடைய வலிமை அதிகமாகும், அளவுக்கு அதிகமாகும். நீங்கள் வந்து ஒரு மரவள்ளி கிழங்கை பச்சையாக சாப்பிட்டா மென்மையான உணர்வு ஏற்படும். அதே நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு வன்முறை உணர்வு அதிகமாகும். அந்த வன்முறை உணர்வை உற்பத்தி செய்கிறதுக்காக தான், நமக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக தான் நாம் வந்து சமைச்சு சாப்பிட்றோம். அதனால் மனிதர்கள் பாதுகாப்பாக வாழணும்னா சமைச்சு கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். என்றைக்கும் இப்போ பச்சையாக சாப்பிட்டா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம், ஆனால் பாதுகாப்பாக இருக்க முடியாது. நமக்கு பாதுகாப்புக்கு வன்முறை உணர்வு தேவை. மென்மையான உணர்வு என்பது உறவாடுவதற்கு, அன்பு செலுத்துவதற்கு. ஆனால் பாதுகாப்பு என்பது பிற உயிரினங்களிடமிருந்து நம்மை பாதுகாப்பதற்கு.
மனிதர்களே மனிதர்களுக்கு எதிராக திரும்பிவிடக்கூடாது. அதே வன்முறையை வச்சு நம்ம மனிதர்களுக்கு எதிராகவும் நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். அப்படி தான் இன்றைக்கி என்றைக்கா மனிதர்களுக்கு எதிராகவும் மனிதர்கள் திரும்புவார்கள். அப்போது இந்த வன்முறை தான் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதனால் வன்முறை என்பது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாட்டோட எல்லையில் இராணுவ வீரர்கள் இருக்காங்க துப்பாக்கியோட, அது வன்முறை. அவங்க வன்முறை என்கிற அந்த இராணுவம் என்கிற அந்த பாதுகாப்பு நாட்டு எல்லையில் இருக்க போய் தான் நாம் இந்த நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு மனிதர்கள் மக்கள் ஒருவருக்கொருவர் உறவாடுறோம், அன்பு செலுத்துகிறோம். அதற்கு வன்முறை என்கிற அந்த இராணுவம் என்கிற பாதுகாப்பு நமக்கு தேவைப்படுகிறது. ஆயுதம் என்பது நமக்கு தேவையாக இருக்குது. அதனால் வன்முறை எப்பொழுது மனிதர்களுக்கு எதிராக திரும்பிச்சுன்னா, மனிதர்களே மனிதர்களுக்கு எதிராக திரும்பி விட்டாருன்னா அதுக்கு அந்த அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அரிசி, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இந்த உணவுகளை சாப்பிடுவதால் தான் நமக்கு அந்த வன்முறை என்பது நமக்கு எதிராக மனிதர்களே மனிதர்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. அதுபோல் மனிதர்களுக்கு நோய் வர்றதுக்கு இதான் காரணம். வன்முறை உணர்ச்சி நமக்கு தேவை. அதே நேரத்தில் அந்த வன்முறை உணர்ச்சி நமக்கு நோயை தந்துடக்கூடாது. அப்போ அளவுக்கு அதிகமான வன்முறை உணர்ச்சியை தூண்டுகிற அரிசி உணவுகள் எல்லாம் நோய்களை தரக்கூடியது, நம்மை அழிக்கக்கூடியது. நமது பாதுகாப்புக்காக தான் நம்ம இதை சாப்பிட்றோம். ஆனால் அந்த சாப்பாடே நம்மளை அழிக்குது அப்படின்னா அந்த அளவுக்கு அதிகமான வன்முறை உணர்ச்சியை தருகிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த மாதிரியான உணவுகள் தான் காரணம். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால் உணவு. அதனால் வந்து சமைத்து சாப்பிட்டாலே நமக்கு தேவையான வன்முறை இனிமேல் கிடைத்துவிடும். நமக்கு வந்து மாமிசம் சாப்பிட்டு அதை சமைத்து சாப்பிட்டு அரிசி உணவுகளை சமைத்து சாப்பிட்டு அதன் மூலம் கிடைக்கிற வன்முறை உணர்ச்சி நமக்கு தேவையில்லை. அது வந்து நம்மையே அழித்து விடும், நமக்கு நோய்களை தந்து அழிக்கும். அப்புறம் மனிதர்களே மனிதர்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறதுக்கு இந்த உணவு தான் காரணமாக இருக்குது. அப்போ மனிதர்கள் ஒருவரை நேசிக்கணும். அதே நேரத்தில் நமக்கு வன்முறை உணர்ச்சி பாதுகாப்புக்காக தேவை அப்படின்னா பிற உயிரினங்களை வந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவை. அப்புறம் வந்து விவசாயம் பண்ணணும், அதற்காக கடின ஒரு அளவு கடந்த ஆற்றல் தேவை, வலிமை தேவை. அதையும் வந்து பச்சை காய்கறிகள் நமக்கு தராது. பச்சை காய்கறிகளை முழுக்க முழுக்க சாப்பிட்டீங்கன்னா உங்களால் பச்சை உணவு சமைச்சே சாப்பிடல, வெறும் பச்சை உணவுகளை தான் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கடினமான வேலைகளை செய்ய முடியாது. அப்போ நமக்கு பாதுகாப்புலாம் போயிடாது, பாதுகாப்புலாம் போயிடும். நம்ம வந்து விவசாயம் பண்ணணும், வீடு கட்டணும், வீட்டை சுத்தமாக வச்சுருக்கணும், நாமளே 2 வாட்டி குளிக்கணும், பல்லு துலக்கணும். அப்போ கடினமாக உழைச்சாதான் மனிதர்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும். அந்த கடின உழைப்பு தான் வன்முறை உணர்ச்சி. அந்த வன்முறை உணர்ச்சி இருந்தால் தான் மனிதர்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும். அந்த வன்முறை உணர்ச்சிக்காக, அந்த வன்முறை உணர்ச்சியை நாம் பெறுவதற்காக நாம் நம்புகிற உணவுகள் எது தெரியுமா? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைதழைகள், இதை சமைத்து சாப்பிடுவது. இதை நீ சமைத்து சாப்பிட்டாலே உனக்கு அந்த வன்முறை, மாமிசத்தை சமைச்சு சாப்பிட்டா தான் உனக்கு வன்முறை உணர்ச்சி வரும் அப்படிலாம் கிடையாது. மாமிச உணவை சாப்பிட்றதுக்கே வன்முறை உணர்ச்சிக்காக தான் மாமிச உணவை சாப்பிட்றாங்க. ஆனால் மாமிச உணவு மூலமாக நமக்கு கிடைக்கிற வன்முறை உணர்ச்சி நமக்கே எதிராக திரும்பி விடுது. நமக்கு நோயையும் தரும். அதுபோல் மனிதர்களே மனிதர்களுக்கு எதிராக மாறிவிடுவார்கள். குற்றங்கள் நடைபெறுவதற்கு இதெல்லாம் தான் காரணமாக இருக்குது. அதனால் நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, வன்முறை உணர்ச்சி நமக்கு தேவை, அதுதான் பாதுகாப்பு. ஆனால் அளவுக்கு அதிகமான வன்முறை உணர்ச்சியை தருகிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர் அந்த அந்த உணவுகளை சாப்பிட்டால் அதன் மூலம் ஏற்படுகிற வன்முறை உணர்ச்சி நம்மையே அழித்துவிடும். நமது உடலில் நோயை ஏற்படுத்தி அப்படியும் நம்ம அழிச்சிடும். இன்றைக்கி போர்லாம் நடைபெறுவதற்கு இந்த உணவுகள் தான் காரணம். கோதுமை, மைதா, அரிசி, மாமிசம் இதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் இன்றைக்கி போர் மனிதர்களே மனிதர்களை அழிக்க போயிட்டான். அப்போ இந்த வன்முறை உணர்ச்சியை அளவுக்கு ஒரு பாதுகாப்புக்குள்ளே கொண்டு, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னா அதுக்கு தான் வெறும் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இந்த உணவை பச்சையாகவும் சாப்பிடணும், சமைச்சு சாப்பிடணும். இந்த உணவை சமைச்சு சாப்பிட்டாலே போதும். சமைத்து சாப்பிடக்கூடிய உணவு இதுதான். இதை சமைச்சு சாப்பிட்டாலே நமது வன்முறை உணர்ச்சி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். நமக்கு எதிராக நமது வன்முறை உணர்ச்சி திரும்பாது. நமது உடலில் நோய்களும் ஏற்படாது. சமைத்து சாப்பிடுகிற உணர்வு வன்முறை உணர்ச்சியை உருவாக்குவதற்காக அந்த சமைத்து சாப்பிடுகிற உணவிலும் ஒரு கட்டுப்பாடு. அந்த கட்டுப்பாடு தான் வன்முறை உணர்ச்சியை நமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறது. நமக்கு மென்மையான உணர்ச்சியும் தேவை. மென்மையான உணர்ச்சி உறவாடுவதற்காக தேவைப்படுகிறது.